நீங்க எதற்காக அழைக்கப்பட்டீர்கள் என்றால், கிறிஸ்துவை உங்க வாழ்வில நீங்கள் அறிந்து கொண்டு அதன்படி வாழத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோமோ தவிர, பிற நம்பிக்கை சார்ந்த சகோதரிகளுடைய நம்பிக்கையும் பிற நம்பிக்கை சார்ந்த சகோதரர்களுடைய நம்பிக்கையும் குலைப்பதற்காக, கிறிஸ்துவத்தை திணிப்பதற்காக நம்ம அழைக்கப்படல. நம்ம வாழ்வில நம் இயேசுவை வாழ்ந்து காட்டுவோம் என்றால், அவருடைய அன்பு நமக்குள்ளா இருக்கும் என்றால், உன்னை போல பிறனை நேசி என்கிற இயேசுவின் உண்மையான ஒரு கட்டளை நாம் பின்பற்றுவோம் என்றால், உண்மையாக இயேசு கிறிஸ்துவை என் பிறனாகிய சகோதரன் அறிந்து கொள்ளுவான். அல்லேலூயா. எதிரி என்று சொன்ன உடனே சபைக்கு வராதல் எல்லாரும் உங்களுக்கு எதிரியா தெரியுறாங்கன்னா அப்ப நீ கிறிஸ்துவ அன்பில் இல்லை. கிறிஸ்துவத்துக்குள்ளாக சபைக்குள்ளாக இருக்கிறவர்களை தவிர்த்து மீதி யாரு பார்த்தாலும் எனக்கு எதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப நீ கிறிஸ்துவனே அல்ல. கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்களும் என் சகோதரர்கள் தான். கிறிஸ்துவரை அறிந்து கொண்டுள்ள என் சகோதரர் தான். கிறிஸ்துவர்களை அறிந்தவர்களை நேசிப்பதை பார்க்கலாம், கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாத சகோதரர்களை நேசிப்பது அதிகமாக இருக்க வேண்டும்.